ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக கொஞ்ச நாளாக குற்றாலத்தில் பயங்கரமாக வெள்ளம், மழை பயங்கரமாக பெஞ்சு வெள்ளம் போய் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் இறந்ததாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எல்லாருக்குமே தெரியும். இந்த குற்றாலத்தில் வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நிறையா பேர் மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள சிலர் காப்பாற்றினாங்க. அதில் ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு பேர் டெத் ஆகிட்டாங்க. ஆனால் இதே மாதிரி இந்த குற்றாலத்தில் பெய்கிற வெள்ளம் மாதிரியே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்கிறதுனால srivilliputhur இல் இருக்கிற செண்பகத் தோப்பு அருவி, அதே மாதிரி இங்கே இருக்கிற காட்டழகர் கோயில் அருவி, அதே மீன் வெட்டுப்பாறை அருவி, இங்கெல்லாம் பயங்கரமாக வெள்ளம் போகுது. அதே இங்கே ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயில் ஃபால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெள்ளம் போகுது. இங்கே அதிகமாக வெள்ளம் போகிறதுனால இப்போ யாரையும் இங்கே வனத்துறை குளிக்க விடலை. ஸோ இங்கே குளிக்கணும்னு சொல்லி யாராவது ப்ரோக்ராம் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு உங்கள் ப்ரோக்ராமை க்ளோஸ் பண்ணி வைங்க. எஸ், அடுத்து வர ஒரு பத்து நாளைக்கு மட்டும் யாரும் இங்கே குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. தண்ணி ரொம்ப அதிகமாக போகிறதுனால யாரையும் குளிக்க விடல. கொஞ்ச நாள் கழித்து வேணால் இங்கே குளிக்க வாங்க. அப்படியே யாரும் வரதா இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட குளிக்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் சைட்லேயும் அதே மாதிரி அங்கே இருக்கிற ஏரியா பகுதியில் இருக்க போலீஸும் அலோவ் பண்ணுறாங்களான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் வாங்க. ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் இங்கே வந்த நேரத்தில் இங்கே வெள்ளம் அதிகமாக போச்சுன்னா நீங்கள் குளிக்கிறதுக்குன்னு வந்த உங்களோட ஜாலி மூடு ஸ்பாயில் ஆயிரும், அதே மாதிரி உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த ஏரியாவில் வர்றதுக்கு முன்னாடி விசாரிச்சுட்டு வாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் பார்க்குறதுக்கு லுக்ஸ் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.